ஆமா, அவர் இங்கே தான் நின்னாரு. நீங்க தான் மாத்தி மாத்தி பேசுறீங்க. ம்,
ஆ பொய்யெல்லாம் பேச மாட்டேன். மழை வராது, உட்காருங்கப்பா. மழை வராது, மழை வராது, உட்காருங்க. காசு வாங்காம போக மாட்டான்.
இப்போ நான் நீங்க சொல்லுங்க, நான் அவரை கட்டி பிடிச்சேனா?
அமைதியா கொஞ்சம்.
நானு நான் அப்படி கட்டியா பிடிச்சேன்? இல்ல.
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கள்ளுச்சல் நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. டேய் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டேன். ஏய் நீ இங்க வாடி.
நீ அங்கிட்டு போடி.
தாம்பூலந்தான் மாத்தாமலை வாய்க்கு வந்த பச்சைக்கு தோளில் வந்து விளையாடணும்.
ஆ
நான் ஆள் பார்த்துக்கிறேன், நீ செய்யுங்கண்ணே. ஏன் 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 போட்டு என் உசுரை வாங்குறேன்? அது ஏன் ஜோடி?
நான் நான் ஒரு போடு போட்டுக்கிறேன். ஆட்டம் நான் ஒரு போடு போட்டுக்கிறேன்.
ராதாவும் உனக்காகத்தான், இந்த சாந்தி புள்ள பழனிக்காகத்தான். கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
ஏ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா.
இவன் திருந்த மாட்டேன், இவன் திருந்தவே மாட்டேன். அவன் காமம் முத்தி போய் திருறேன், இவ காலி முண்டை அங்கே போய் நிற்கிறான்.
நான் இங்க தான் நின்னேன்.
ஆ மிஷின் இடம் குடிக்காம என் வண்டி பெல்ட்டை மாட்டுவேன்.
அவர் தான் இங்க வந்தார் தேவையில்லாம.
டேய் வாடா அண்ணி அண்ணி அண்ணே, உனக்கு முன்னாடி உன்னை முத்த போட்டுக்கிட்டு நான் அந்த சொரக்கா விதையை ஊண்டுனது தப்பு தானே அண்ணி. அவனை முத வெளியே வச்சுட்றான், பாடு தரடா முண்டைக்கு. அண்ணன்னா பார்க்கையில்ன்றான்டா. அண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் வாழை மரம் போல காய்க்கணும், நான் தாரா தொங்கணும். டேலே செருப்புட்டு அடிச்ச ஒரு மயிர்மனை.
என்ன பண்ண போறீங்க நீங்க?
நான் பாடிக்கிட்டு இருந்தேன், ஏன் பொண்டாட்டி கூட பார்க்காம தடவிட்டு கிடந்த பெண்ணி அவ அண்ணிடா, ஓ பொண்டாட்டிடா.
ஐயோ தலைவா, தலைவா, நம்மளுக்கு வண்டி எடுத்து ஓட தெரியாது தலைவா. நம்மளுக்கு அப்படியே நீ வண்டி கொடுத்தாலும் வண்டி டிவி கட்ட முடியாது தலைவா.
ஏய் நான் பதினஞ்சு டிவி கட்டியிருக்கேன், ரெண்டே டிவி தான்டா.
யோ,
ஐயோ ரெண்டு டிவி அரை டிவி கூட என்னால கட்ட முடியாது.
வண்டிக்கு டியூலாம் ஒன்றும் கிடையாது.
ஏய் மைலேஜ் கொடுக்கும்டா.
அப்ப எப்ப அந்த டிவி ஐயோ மைலேஜ் கொடுக்கும், நான் டீசல் போட முடியாது தலைவா. நான் ரைட்டா அப்படியே வண்டியை ஊற்றும் பஸ்ஸு கையில் அப்படியே லேசாக உருட்டுறதே. அப்போ நம்மளுக்கு வண்டியெல்லாம் சொந்தமாக வேணாம் தம்பி.
ஏய் இங்க பாரியா,
இவ கை விட்டுறான். வாடா
ஐயோ வேணாம் தம்பி, வண்டி உன் வண்டியாவே இருக்கட்டும், நான் அப்பப்போ எடுத்து ஓட்டிக்கிறேன்.
மாமா மாமா மாமா
வண்டி என் வண்டி இது.
வண்டி வண்டி பேர் இந்த பேர் என் பேரை போட்டு வச்சிருவான்.
மாமா மாமா அப்படி போட்டுருவோம் மாமா.
நேம் போர்டில் மருதமணி எம்கேஆர் வண்டி பேர் மருதமணி.
மருதமணி.
ஆ
ம்
ஓனரா வருதே அப்படியே ஃபர்ஸ்ட் கீரை போட்டு அப்படியே பேச.
மாமா உங்க மேல காதல்.
ஐயோ ஆனா எல்லா
மாமா என்ன பண்றீங்க? அடிச்சு போடுவியா
தம்பியை லவ் பண்ணுங்க. அம்மா அப்புறமா
மாமா? Coupling and dose.
பப்ளிக்கு தரியா? ஏய் உள்ள தட்டி வரலடா.
Wrong number.
பாடு.
பெரிய சுசீலா.
அண்ணா தேவையெல்லாம் பேசாதீங்க. நான் தள்ளுங்கண்ணா முதல்ல தள்ளுங்கண்ணா.
ஏ நம்ம ரெண்டு செக்யூரிட்டா மைசெட்டுக்காரன் தானே புருஷன்.
ஏய் நீ தள்ளியா முதல்ல. மை மருதமணி மாமா நீங்க வாங்க. உங்க மேல காதல் மாமா.
அதுவே இன்னொருத்தன் பொண்டாட்டி புருஷன் அந்த நிற்கிறேன் பாரு. நானே பயந்து நிற்கிறது தெரியுதா?
நீதான் பயப்படணும், நானே பயப்படுறேன்.
மாமா உங்க மேல காதல். காதல சொல்லவா? மாமாவை கூப்பிடுவோமா? வந்திருக்கு. அதனால காதல் எப்படி தெரியுமாங்க? வாசன் கருவேப்பிலையே என் மாமன் பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏன் தேவ மன்னவனே, வாச கருவேப்பிலையே என் மாமன் பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு. அங்க ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம்
போச்சு போச்சு.
வாசன் கருவேப்பிலையே என் மாமன் பெத்த மல்லிகையே. நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா நடந்தா செம்மதுர பாண்டிய போல, நினைச்சதும் நாலு உதயா இடுப்புல சேல.
நன்றி கட்ட சேல அது வேணா விட்டுறடி, பெண்ணே உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி.
அதுக்குள்ள பிள்ளை வந்துச்சு.
என்ன அதுக்குள்ளயும் தவழுது?
எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவ, தொட்டில் ஒண்ணு போட ஒரு தோது பண்ணிக்குவ. இப்போதே அம்மாவா நீயானா என் பாடு என்னாகுவாமா, வாச கருவேப்பிலையே ஏன் தேவத்த மன்னவனே, வாச கருவேப்பிலையே என் மாமா பெத்த மல்லிகையே.
கொண்டுகிட்டு இருக்கேன், உனக்கு வாத கரு பயிரை புடுங்குது.
ஆமா நீங்க அதான் என் பக்கத்துல என்னங்க, நான் பாடுறேன்.
உருவிட்டாரா?
நீங்க என்னை புடிச்சுக்கோங்க இருக்கமா. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம். வாச கருவேப்பிலையே
ஐயோ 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 ஐயோ
புடிச்சிட்டாரியா?
டேய், நானே ஊதி போய் எங்கேடா வச்சிருக்கேன்? ஏன் பிடிக்கிறது பிடிக்கிறது, ஏன்டா பிடிச்சிக்கிட்டு பிதுக்குற?
போனா ஒரே இடத்துல போக தானே.
தாத்தா கொஞ்சம் தைலம் தடவி இல்லையா?
உடம்பு தங்கத்தில வாச்சது போல உதடோ முள் முருங்க பூத்தது போதும், கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம் கண்டதோ எலசுகெல்லாம் வந்துடு மோகம். எந்த பொண்ணு கையும் என்ன ஒண்ணு தொட்டதில்ல, இன்று மட்டும் கண்ணு நம்ம கற்பும் கெட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் ஒன்ன கட்டிக்கிறேன் கட்டி.
ஏய் ஏய் ஏய்
ஆண்டி இடுப்புல செய்கிறேன் ஆண்டி.
கருப்பு வைரத்தில
ஆ தம்பி போடா.
ஏய் இருங்கடா, வாங்கடா.
நாங்களும் வரணுமா?
ஏய் ஏய் இருடா, இருடா. ஏய் வாங்கடா, மணிவேலு வாடா. ஐயா வாடா விடுறா.
கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம் கண்டதோ எலசுக்கெல்லாம் வந்துடு மோகம். எந்த பொண்ணு கையும் என்ன ஒண்ண தொட்டதில்ல, இன்று மட்டும் கண்ணு நம்ம கற்பு கெட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் உன்னை கட்டிக்கிறேன், கட்டி கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன்.
கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்த்து போவோம். வாச கருவேப்பிலையே யா தேவத்த மன்னவனே, வாச கருவேப்பிலையே என் மாமன் பெத்த மல்லிகையே. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம். அங்க ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு போச்சு.
என்ன பேர்? சமயபுரம் ஆட்டோ செல்வராசு அண்ணன் சார்பாக நூற்றி ஒன்று. போயிட்டு வருவோம் மங்காளி, இருங்க. நாளை மூணு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். இப்போ வந்துடுறேன், ஒரு கால் மணி நேரம். ஓவர் டயர்டா, எல்லா வேலையும் அவன் செஞ்சுட்டானடா. நான் போய் குளுக்கோஸ் ஏற்றுறதுக்கு பொடி வாங்கிட்டு வரேன். உன்னை அவமானப்படுத்தினவர்கள் என்றும் வருத்தம் அடையாதே. நீ யார் என்று உனக்கு காட்டுவது அவர்கள் யார் என்று உனக்கு புரிய வைப்பதும் அவமானம் மட்டுமே. கவலைப்படாதே, இந்த நிலை மாறும். Puthanatham Sri Makara Jothi auto Sathish audio group. நன்றி உறவுகளே. என்னடா எழுதியிருக்கு, என்னடா ஒன்றுமே புரியலையாடா. உன்னை சரி அது அடுத்துடா.
ஆ அடுத்த சீட்டு.
இருந்தாலும் இறந்தாலும் மகர ஜோதி ஆட்டோஸ் மற்றும் சதீஷ் ஆட்டோஸ் இருப்பிடம் புத்தாநத்தம் ஆட்டோ ஆடியோஸ் குரூப். மும்பிட்டு எழுதி பெட்டி ராஸ்கல் ஐம்பது ரூபா. உன்னை இரு, உன்னை செய்வேன்னு வைக்கிறேன். ஆடங்கொம்மா, என்ன பாட்டு கேட்குது இந்த கண்டாளி முட்டைக்கு. மாடு செனைக்கு அலையுது. நன்றி நன்றி.